ஒரு நாடு பூராகவும் அவர்கள் இந்த போதை ஒழிப்பு நடவடிக்கையை தீவிரப்படுத்துவார்கள் என்றால் அதற்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருக்கிறோம். ஆனால் அதை விடுத்து அங்கு தீவிரம் இங்கு மந்தம் என்றால் இந்த சமுதாயம் போதையிலே மூழ்கி கிடக்கட்டும் என்று அரசாங்கம் கருதுகிறதா என்ற கேள்விதான் எங்கள் மத்தியில் எழுகிறது.
வணக்கம். மற்றும் ஒரு செய்தி. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MK Sivajilingam இன்று யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடாத்தியுள்ளார். இதன்போது அவர், யுத்தம் நிறைவடைந்து இதுவரை தமிழர்களுக்கு அரசியல் தீர்வு கிடைக்கவில்லை. தமிழ் மக்கள் விருப்பத்தை தீர்மானிக்க சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். தமிழர்கள் தமது விருப்பத்தை தாமே தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். குறித்த விடயங்கள் முன்னிறுத்தி ஆஸ்திரேலியாவில் பொங்கு தமிழ் நிகழ்வு ஏற்பாடாகியுள்ளது. இதற்கு உலக தமிழர்கள் ஒன்றிணைந்து கலந்து கொள்ள வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார்.
உண்மையில் 2009 ஆயுதங்கள் மௌனிக்கப்படுவதற்கு முன்னர் வடக்கிலே போதைப் பொருள் பயன்பாடு என்பதில்லை. இன்று சிங்கள தலைவர்கள் கூட ஏற்றுக்கொண்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆனால் இன்று அதற்கு பின்னர் இன்று ஒட்டுமொத்த நாடுமே ஒரு போதையின் பிடிக்குள், பாதாள உலக குழுவின் பிடிக்குள்ளே சிக்கிக்கொண்டிருக்கின்றது. இன்று அது தெற்கிலங்கையை மையப்படுத்தியதாக அந்த போதை ஒழிப்புக்கான, பாதாள உலக குழு ஒழிப்புக்கான நடவடிக்கை ஒரு மிக தீவிரம் பெற்று வருகின்றது. அது அந்த எதிர்த்தரப்பினரால் வடக்கு வழி அளிக்கப்படுகின்றது, தெற்கு ஒரு ஒரு குற்ற பின்னணியோடு அடையாளப்படுத்தப்படுகின்றது சொல்லப்பட்டாலும் இப்போ வடக்கிலே அது ஒரு மந்தகதியிலே இருக்கின்றது. உண்மையிலே வடக்கு தான் இந்த போதைப் பொருள் இறக்குமதிக்கான ஒரு மார்க்கமாக ஒரு கணிசமான செல்வாக்கு தான். ஆனால் வடக்கிலே அதற்கான நடவடிக்கைகள் என்பது ஒரு மந்தமாக இருக்கிறது. தெற்கிலே அது ஊக்குவிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்போ இந்த நேரத்திலே இப்போ நேற்று முன்தினம் யாழ் பல்கலைக்கழகத்திலே கிட்டத்தட்ட சுமார் ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னராக மறைத்து வைக்கப்பட்டதாக கருதப்படுகின்ற ஒரு ஆயுதங்கள், ஒரு சில ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. இப்படியான சந்தர்ப்பங்கள் வருகின்ற போது வடக்கிலே மீண்டும் ஒரு புலிகள் இல்லை ஒரு பயங்கரவாத மீள் உருவாக்கம் என்கின்ற விடயத்தை முன்னிலைப்படுத்தி தமிழர்களை ஒரு ஆயுத கலாச்சாரத்தோடு தொடர்புபடுத்துகின்ற போக்கு இப்போதும் இருப்பதை எப்படி பார்க்கிறீர்கள்?
இல்லை, இது சிங்கள அரசாங்கத்துக்கு அவர்கள் தங்களுக்கு இலகுவாக போர் நடைபெற்று கொண்டிருந்த பொழுது எவ்வாறு வடக்கை இராணுவ அதாவது படைத்தரப்பு போதையை கொண்டு வந்து ஊக்குவித்து முன்னேற்றிய ஒரு திசை திருப்பி இருந்ததோ அதுபோல் திருப்பி தொடர்ந்தும் புலிச்சாயத்தை காட்டி புலி விளையாட்டை காட்டி காட்டி எங்களை ஓரங்கட்டி வைத்து புறக்கணிப்பதிலே தான் அவர்கள் இருக்கிறார்கள். ஒரு நாடு பூராகவும் அவர்கள் இந்த போதை ஒழிப்பு நடவடிக்கையை தீவிரப்படுத்துவார்கள் என்றால் அதற்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருக்கிறோம். ஆனால் அதை விடுத்து அங்கு தீவிரம் இங்கு மந்தம் என்றால் இந்த சமுதாயம் போதையிலே மூழ்கி கிடக்கட்டும் என்று அரசாங்கம் கருதுகிறதா என்ற கேள்விதான் எங்கள் மத்தியில் எழுகிறது.
ஈழத்தமிழ் மக்களுடைய தீர்வுக்கு இப்போ நீங்கள் பொது வாக்கெடுப்பை கூறுவதாக ஒரு வழிகள் சொல்லப்படுகிற நேரத்திலே மீண்டும் இலங்கை அரசாங்கம் ஒரு 13வது திருத்த சட்டத்தை முன்னிலைப்படுத்தியதாக அந்த நகர்வுகளை முன்னெடுத்து வருகிறது. கடந்த 60வது அமர்வில் கூட, ஜெனீவா அமர்வில் கூட 13வது திருத்த சட்டத்துக்கு அமைவாக அந்த மாகாண சபை தேர்தல் உடனடியாக நடத்தப்பட்டு அதிகாரங்கள் வழங்கப்பட வேண்டும், அந்த மாகாணங்களுக்கு உட்பட்டு அதிகாரங்கள் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்திருக்கிறது. இப்படியான நேரத்திலே ஒரு தமிழ் தேசிய அந்த அரசியல், அந்த விடுதலை அரசியலை முன்னெடுத்து வருகின்ற பயணத்திலே தமிழ் கட்சிகள் எல்லாம் ஒரு இந்த கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்னர் ஒருங்கிணைந்த நிலையிலே அந்த 13 அடிப்படையாக வைத்து இப்போது மீண்டும் ஒரு தமிழ் கட்சிகளுக்கு இடையே ஒரு குழப்ப நிலை தோன்றியிருக்கின்றது. இப்படியான நிலைமையில் அவர்கள் 13ஐ நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சர்வதேச ரீதியாக ஒரு குரல் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போது தமிழ் கட்சிகளுக்கு இடையே ஒரு பிளவை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதை எப்படி பார்க்க?
இல்லை, பிளவு எல்லாம் ஒரு துரஷ்டமான நிலைமை. எங்களுடைய அவர்கள் வேண்டுமென்றால் சொல்லட்டும், எங்களோட பதவி போகாத விதத்துக்கு வரட்டும், அல்ல தெளிவுபடுத்தட்டும். சுய நிர்ணய உரிமை என்றால் என்ன? அந்த இனம் தங்களுக்கு என்ன வேண்டும் என்று அந்த மக்கள் தான் தீர்மானிக்கணும். நாங்கள் தான் கேட்கின்றோம். நீங்கள் ஒரு நாட்டுக்குள்ளே வாழப்போகின்றோம் என்று மக்கள் தீர்மானித்தால் நாங்கள் அதுக்கு தடை இல்லை. அது 13வது திருத்தமோ எந்த திருத்தத்தையோ நீங்கள் வச்சுக்கொள்ளுங்கள். ஆகவே இதிலே மக்களுக்கு தெளிவான ஆப்ஷன், விருப்பு வழங்கப்படுகின்றன. சுதந்திரமா இல்லையா என்ற கேள்வியை கூட கேட்க நாங்கள் விரும்பவில்லை. சில இடத்துல அவ்வாறும் கேட்கப்பட்டது. ஆனால் இலங்கைக்குள்ள வாழ விரும்புகிறீர்கள் என்றால் அதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்கப்படுகிறது. இதுவா அதுவா அதுவா. அதை நோக்கி இவர்கள் கடந்த காலத்திலே எல்லாத்தையும் கடந்து கடந்து வருகின்றது போல இவர்களும் வர வேண்டிய நிலைமை இருக்கிறோம். ஏன் அப்படி என்றால் ஐக்கிய இலங்கைக்குள்ள கேட்கக்கூடிய அது உச்சபட்ச அதிகாரத்தை ஏன் கேட்க மறுக்கிறார்கள்? கான்ஃபெடரேஷன் என்று சொல்வார்கள், கூட்டு இணைப்பாட்சி என்று. அதை ஏன் கேட்க மறுக்கிறார்கள்? சமஸ்டி இவர்களுக்கு தரப்போறாங்கன்னு சொன்னார்களா? சமஸ்டியில் எத்தனையோ விதமான சமஸ்டிகள் இருக்கின்றன. இலங்கை அரசாங்கம் அவர்களுடைய பிடிக்குள்ளே இருக்கும் வரை சமஷ்டியும் வெற்றி பெறாது என்பதுதான் எங்களுடைய கருத்து.
மாகாண சபை தேர்தல் தொடர்ச்சியாக 2019ஆம் ஆண்டுக்கு பின்னர் கிட்டத்தட்ட ஒரு 6 ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தப்படாமல் இருக்கின்ற நிலைமை. உண்மையிலே தேர்தல் நடத்தப்பட்டிருந்தால் இன்னொரு முழுமையான மாகாண சபை காலம் முடிந்து அடுத்த ஆட்சி காலம் தொடங்கி இருக்கக்கூடிய நிலைமையிலே இன்று வரை அந்த தேர்தல் நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இப்போது இந்த அரசாங்கத்துக்கு சர்வதேச ரீதியான அழுத்தங்கள் வந்தாலும் அதை நடத்துவதிலே தேர்தல் முறைமைகளை காரணம் காட்டி அதை தாமதித்து வருவது அவர்களுக்கான ஒரு தோல்வி பயத்தின் மக்கள் செல்வாக்கு குறைந்து வருவதன் காரணமாகத்தான் அந்த தேர்தலை முகம் கொடுக்க இந்த என்பிபி அரசாங்கம் தயங்குவதாக நீங்கள் கருதுகிறீர்கள்.
ஆம், இப்பொழுது பல தென்னிலங்கையில் நடைபெற்ற பல கூட்டுறவு சங்க தேர்தலிலே கூட என்பிபி அரசாங்கம் தோல்வி, கட்சி தோல்வி கண்டிருக்கிறது. ஆகவே அவர்கள் தாங்கள் 9 மாகாண சபைகளையும் தாங்கள் கைப்பற்ற முடியும் என்று சொல்லிக் கொண்டிருந்தாலும் அவர்களால் முடியவே முடியாது.
வடக்கு மாகாண சபையை ஒருபோதும் அவர்களால் கைப்பற்ற முடியாது. மற்ற சபைகளிலே முடிந்தால் முயற்சி செய்தவர் பார்க்கட்டும். இதுதான் நிலவரம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த ஊடக சந்திப்பினுடைய பிரதான நோக்கம் இலங்கை இனப்பிரச்சினைக்காக, தேசிய இனப்பிரச்சினைக்காக தீர்வு என்று பல ஆண்டுகளாக இழுத்தடிக்கப்பட்டு கொண்டிருக்கிற நிலைமையிலே போர் மிகவும் கொடூரமாக முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு 16 ஆண்டுகள் கடந்த சூழ்நிலையிலும் இந்த பிரச்சனைக்கு ஒரு சர்வதேச ரீதியாக தீர்வொன்றை காண முடியாமல் நாங்கள் திணறிக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே எங்களுடைய பிரச்சனைகள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை பேரவை போன்ற சர்வதேச அரங்குகளிலே இன்றைக்கு பேசப்பட்டு வருகின்றன. நடைபெற்ற தமிழின படுகொலைகள், அதே போல கட்டாயமாக காணாமல் போக செய்யப்பட்டவர்களுடைய பிரச்சனைகள் போன்ற பிரச்சனைகள் தான் மிகவும் பெரிய பிரச்சனைகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. இவற்றுக்கு சர்வதேச நீதி வேண்டி சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ICC, international criminal court, இதே போல் சர்வதேச நீதிக்கான நீதிமன்றம் international court of justice ICJ போன்றவற்றை அணுகுவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு வந்தாலும் அதில் இன்னும் வெற்றி காண முடியாமல் ஈழத்தமிழினம் திணறிக் கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையின் பின்னணியிலே தான் இந்த போர் நடைபெற்ற இந்த விடயங்களிலே அதற்கு பின்னர் ரெமெடியல் ஜஸ்டிஸ் என்று சொல்வார்கள், ஈடுசெய் நீதி, அது பரிகார நீதி என்று சொல்லப்படும். இந்த நீதியை மூலம்தான் எங்களுக்கு ஒரு அரசியல் தீர்வு அல்லது எங்களுக்கு விடிவு கிடைக்கும் என்ற ஒரு சர்வதேச நியமங்களின் அடிப்படையிலே தான் முயற்சிகளை முன்னெடுத்து வருகின்றோம். இந்த இடத்திலே தான் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள், புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்களும் தாயத்திலே இருக்கக்கூடிய ஈழத்தமிழினமும் சேர்ந்து ஒரு புள்ளியை நோக்கி ஒரு பொது உடன்பாட்டின் அடிப்படையிலே பயணம் செய்ய முடியுமாக இருந்தால் அது மிகவும் சிறப்பாக இருக்கும். இதற்கு தாய் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் மக்களும் ஆதரவு தர வேண்டும், தர வருவார்கள் என்ற நம்பிக்கையும் இருக்கின்றது. இதே போலத்தான் இந்த பொங்குதமிழ் பிரகடனம் என்பது யாழ்ப்பாணத்திலே ஆரம்பித்த இந்த 98ஆம் ஆண்டுகளிலிருந்து பின்னர் 2001ஆம் ஆண்டிலே ஆரம்பித்த இந்த பொங்குதமிழ் பின்னர் தமிழீழ விடுதலை புலிகளுடைய சமாதானத்திலே அவர்கள் நுழைந்த பின்னர் வடக்கு கிழக்கிலே தாயத்திலே பல நகரங்களிலே நடைபெற்றிருக்கிறது. இன்றைக்கு அந்த பிரகடனத்தின் மூலம் எங்களுடைய உள்ள கிடக்கையை நாங்கள் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த வகையிலே தான் நவம்பர் மாதம் 9ஆம் தேதி ஆஸ்திரேலியா நாட்டினுடைய மெல்பர்ன் நகரிலே ஒரு பொங்குதமிழ் பிரகடனம் ஒன்றை வெளியிட இருக்கிறார்கள். அதற்கு ஈழத்தமிழினத்தின் சார்பிலே ஈழத்தமிழ் மக்கள் தாயத்திலிருந்து எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். எங்கள் மத்தியிலே பல சந்தேகங்கள் ஒரு சிலரால் விதைக்கப்பட்டு வருகின்றது. அங்கே அவர்கள் சுதந்திரத்துக்கான ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பு ஒன்றை நடத்துவதற்கான எத்தனங்களிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் இலங்கை நாட்டிலே இருக்கக்கூடிய சட்ட திட்டங்களின் அடிப்படையிலே அங்கே ஒரு விடயத்தை தனி ராஜ்யம் ஒன்றை உருவாக்குவதற்கான ஒரு சுதந்திரத்துக்கான பொது வாக்கெடுப்பு என்பதை நடத்துவதிலே சிக்கல்கள் இருந்தாலும் பொது வாக்கெடுப்பு என்பதை நாங்கள் வலியுறுத்துவதை எந்த சட்டங்களும் தடை செய்ய முடியாது. இந்த அடிப்படை 1918ஆம் ஆண்டிலே வடக்கு மாகாண சபையினுடைய இறுதி காலகட்டத்திலே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறோம். செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி வரலாற்றிலே முக்கியமான நாள். அமெரிக்காவில் இரட்டை கோபுர தாக்குதல் நடைபெற்ற செப்டம்பர் 11ஆம் தேதி அன்று இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. அந்த தீர்மானத்திலே ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை ஒரு பிரேரணையாக நிறைவேற்றப்பட்டு ஐக்கிய நாடுகள் சபை உட்பட பலருக்கு அனுப்பப்பட்டது. எங்களுடைய கோரிக்கைகளை பற்றி அவர்கள் கவனிப்பட இல்லை என்று அர்த்தமல்ல. இந்த எங்களுடைய கோரிக்கைகளிலே இலங்கையிலே நடைபெற்ற விடயங்களை பற்றி கூறுவதற்கு பாராளுமன்றத்திலே சில தடைகளை போட்டதற்கு பின்னரும் கூட அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமை பேரவர் ஆணையாளருடைய அறிக்கையிலே இலங்கையிலே இருக்கக்கூடிய பிரதான எதிர்க்கட்சி ஒன்று இதை எதிர்த்திருக்கிறது. அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பை அவர்கள் சொல்லாமல் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். இன்னொன்று, பாராளுமன்றத்துக்கு சமாந்தரமாக வடக்கு மாகாண சபை இவ்வாறு தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றியிருக்கிறது அவர்கள் குறிப்பிடுகின்ற அளவுக்கு இந்த தீர்மானத்தினுடைய பெறுமதி இருக்கிறது. இதைத்தான் அந்த பொது வாக்கெடுப்பு என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு வைத்துக்கொண்டுதான் அமெரிக்க காங்கிரசிலே நிறைவேற்றப்பட்ட இலக்கம் 413 தீர்மானம் கூட வடக்கு மாகாண சபையிலே நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை அங்கே சுட்டிக்காட்டுகின்றது. இதே போல ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை ஆணையாளருடைய ஒரு அறிக்கையிலே கூட ரெஃபரண்டம் என்ற ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே ஒரு சர்வதேச நியமங்களுக்கு அடிப்படையிலே தான் நாங்கள் இதை கோருகின்றோம் என்ற விடயத்தை தெளிவாக தெரிகிறது. ஆனால் அது எங்கள் மக்களிலே பலருக்கு அது இன்னும் புரியாமல் இருப்பதுதான் வேதனையிலும் வேதனை. இவ்வாறான சூழ்நிலையின் பின்னணியிலே தான் நாங்கள் இந்த சுதந்திரத்துக்கான பொது வாக்கெடுப்பை கோர வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம். குறிப்பாக ஒரு இனத்தின் சுயநிர்ணய உரிமை, செல்ஃப் டிட்டர்மினேஷன் என்ற அந்த விடயத்தை பார்த்தோமாக இருந்தால் அந்த இனம் தங்களுக்கு என்ன தேவை என்பதை அவர்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். அது தலைவர்களோ கட்சிகளோ அல்ல. அந்த மக்கள் அவ்வாறான ஒரு வாக்கெடுப்பிலே அவர்கள் சுதந்திரமாக போக போகின்றார்களா அல்லது இலங்கைக்குள்ளே வாழப் போகின்றார்கள் என்ற தீர்மானத்தை அவர்கள் எடுக்க முடியும். அந்த வாக்கெடுப்பிலே புலம்பெயர் ஈழத்தமிழர்களும் கலந்து கொள்ள முடியும். இவ்வாறான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தப்பட்டால் இதுக்கு சாத்தியமா என்று கேட்டால் உலகத்திலே பல நாடுகளிலே நடைபெற்ற வாக்கெடுப்பிலே இவ்வாறு உலகின் பல இடங்களிலே வாக்களிப்பு நிலையங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. தென் சூடான் பிரச்சனையிலே உதாரணமாக சொல்ல போனால் அமெரிக்காவிலே கலிபோர்னியா மாகாணத்திலே 18 இடங்களிலே வாக்களிப்பு நிலையங்கள் நிறுவப்பட்டிருந்தன. இதே போல பல நாடுகளிலே வாக்களிப்பு நிலையங்கள் நிறுவப்பட்டிருக்கின்றன. இதுக்கு முன் உதாரணங்கள் இருக்கின்றன. ஆகவே எங்களுடைய பிரச்சனையிலே உலகெங்கிலும் வாழக்கூடிய எங்களுடைய ஈழத்தமிழ் மக்கள் வாக்களிக்கக்கூடிய விதத்திலே, அவர்கள் தங்களுடைய வாக்குரிமையை செலுத்தக்கூடிய விதத்திலே ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் இந்த கோரிக்கை வைக்கப்படுகின்றது. 2004ஆம் ஆண்டிலே நடைபெற்ற பாராளுமன்ற பொதுத்தேர்தலில் நான் போட்டியிட்ட பொழுது நான் அந்த கோரிக்கை ஒன்றை வைத்திருந்தேன். அது வன்னியிலிருந்து வெளிவந்த ஈழநாதம் பத்திரிகையுடைய வள்ளி நாதம் என்ற சிறப்பு மலரிலே ஒரு விளம்பரமாக கொடுத்திருந்தேன். சுதந்திர தமிழீழமா சுயாட்சி தமிழரசா? இங்கே சுயாட்சி தமிழரசை கூட தருவதற்கு அவர்கள் தயாராக இல்லை. ஆகவே சுதந்திரம் தமிழீழம் வேண்டுமா, இல்லை என்றால் எங்களுக்கு இலங்கை அரசாங்கம் வைக்கின்ற இலங்கைக்குள்ளே தீர்வு என்ற விடயமா என்பதற்கான ஒரு பொதுசன வாக்கெடுப்பை நாங்கள் எதிர்பார்க்கலாம். இதை வலியுறுத்தக்கூடிய விதத்திலே தான் உலகெங்கிலும் இந்த மெல்போர்னிலே நடைபெறுகின்ற இந்த பொங்கு தமிழ் ஆஸ்திரேலியா நாட்டிலிருந்தும் உலகின் பல பகுதிகளிலிருந்தும் எல்லா வீதிகளும் எல்லா பாதைகளும் ஒரு மெல்போர்னை நோக்கிய ஒரு பயணமாக இருக்க வேண்டும் என்று இந்த கட்டத்திலே சொல்லிக்கொண்டு, எவ்வாறு ராமருக்கு பட்டாபிஷேகம் நடந்த பொழுது அயோத்தி மாநகரை நோக்கி எல்லா வீதிகளும் என்று சொன்னது போல இப்பொழுது இந்த மெல்போர்ன் நகரை நோக்கி எல்லா வீதிகளும் திரும்பி இருக்கின்றன. இதே போல மேலும் பல ஆஸ்திரேலியா நாட்டிலே இன்னும் வேறு இடங்களிலும் இந்த பொங்குதமிழ் நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடியதாக இருந்தால் நடத்தலாம். இதே போல உலகின் பல பாகங்களிலும் பொங்குதமிழ் நிகழ்ச்சிகளை நடத்தி எங்களுடைய உள்ள கோரிக்கைகளை உள்ள கிடக்கைகளை சர்வதேச சமூகத்துக்கு சமர்ப்பிக்க வேண்டும். இது ஈழத்தமிழ் தாய் நாட்டிலும் ஈழத்தமிழினத்திலும் தமிழ் தாயத்திலும் இது பரவலாக நடைபெற வேண்டும். இவ்வாறான எந்த விதமான அச்சமும் கொள்ள தேவையில்லை. வடக்கு மாகாண சபை ஒரு சட்டபூர்வமான நிறுவனமே. அதை தீர்மானத்தை நிறைவேற்றிய பொழுது அரசாங்கத்தினால் எந்தவித தடையையும் போட முடியவில்லை. இதே போல பல தீர்மானங்கள், நாங்கள் தமிழின படுகொலை என்ற தீர்மானம் 2015ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி நிறைவேற்றப்பட்டது. இவ்வாறு பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இன்றைக்கு முக்கியமாக எங்களை கை கொடுத்து கொண்டிருக்கிறது இராணுவத்தினருக்கான பயணத்தடைகள் போன்ற இன்னும் பல விடயங்களை சொல்ல முடியும். அதெல்லாம் நிறைவேற்றப்பட்ட பொழுது எல்லாம் சாத்தியமா என்ற கேள்விகள் எழுப்புங்களை நோக்கி எழுப்பப்பட்டது. ஆனால் இப்பொழுது அது பல இடங்களிலே, அமெரிக்கா உட்பட பல இடங்களிலே சாத்தியமாகி இருக்கின்றன. ஆகவே நாங்கள் கோரிக்கைகளை வைப்போமாக இருந்தால் அதை மற்றவர்கள், சர்வதேச சமூகம் அதை கரிசனையோடு பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இதே போல தான் கடந்த ஆண்டிலும் ஈழத்தமிழ் மக்களின் சுதந்திரத்துக்கான பொதுமக்களின் வாக்கெடுப்பு 2024 தமிழ்நாட்டு மக்களின் கூட்டு பிரகடனம் என்ற ஒரு பிரகடனம் 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி பல கட்சிகள் இணைந்து சென்னையிலே ஜனவரி மாதம் 3ஆம் தேதி அந்த பிரகடனத்தை வெளியிட்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த பிரகடனத்திலே சேர்ந்து கொள்ளாத புதிதாக உருவாக்கப்பட்ட அமைப்புகள் இன்னும் பரவலாக பல அமைப்புகளையும் சேர்த்து அடுத்த ஆண்டிலும் ஒரு பொங்கு தமிழ் பிரகடனம் ஒன்றை தமிழ்நாட்டிலே நடத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அவை இதை போல எங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் முன்னுக்கு கொண்டு செல்ல வேண்டும்.
இதற்கு இவர்களுடைய இந்த பொங்கு தமிழ் பிரகடனம் வெற்றி பெறுவதற்கு உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய எங்களுடைய தமிழ் மக்கள், ஈழத்தமிழினம் முழு ஆதரவை வழங்க வேண்டும். இதிலே எந்த விதமான அச்சமும் இல்லாமல் இலங்கைக்குள்ளே தீர்வு இல்லை என்ற ஒரு நிலைமை உருவாகி இருக்கின்ற சூழ்நிலையிலே ஒரு வாக்கெடுப்பின் மூலம்தான் பல நாடுகளிலே பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்பட்டிருக்கின்றன, நாடுகள் உருவாகியிருக்கின்றன. உதாரணமாக கிழக்கு தீமோரிலிருந்து ஈஸ்ட் தீமோர், அங்கே ஒரு வாக்கெடுப்பு நடத்துவதற்கு ஆஸ்திரேலியா நாடு முன்னுக்கு நின்றது. அங்கே அவர்கள் 90% விழுக்காட்டுக்கு மேலே தாங்கள் தன்னாடாக பிரிய போகின்றோம் என்று அந்த பொதுமக்கள் வாக்கெடுப்பிலே தெரிவித்த விளைவாக கிழக்கு தீமோர் உருவானது. இதே போல ஐரோப்பாவிலே கூட பல நாடுகள் உருவாகியிருக்கின்றன. அவையெல்லாம் அதே போல வேறு வேறு நாடுகளிலும் உருவாகியிருக்கின்றன. மொண்டினீக்ரோ நாடு என்பது குறிப்பாக ஐரோப்பிய யூனியனுடைய ஏற்பாட்டிலே அந்த வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. வாக்கெடுப்பு என்பது முழுக்க முழுக்க எல்லாமே ஐக்கிய நாடுகள் சபையால் நடத்தப்படுவது அல்ல, சர்வதேச சமூகத்தால். ஏன் அமெரிக்க நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு சில நாடுகளிலே நடைபெற்ற வாக்கெடுப்பு கூட அதிலே குறிப்பாக எங்களுடைய தாயகத்திலே நடைபெற்ற யுத்தம் நடந்து கொண்டிருந்த பொழுது தனிநாடாக பிரிந்த அந்த நாட்டினுடைய அந்த வாக்கெடுப்பு கூட நேட்டோ நாடுகளால் தான் நடத்தப்பட்டது. அப்ப இந்த அடிப்படையில் தான் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்தியா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், அமெரிக்கா உட்படுத்த குவாட் நாடுகள் இவ்வாறான பொதுமக்கள் வாக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று மாண்புமிகு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்த இந்திய வெளிவிவகார அமைச்சருடைய செயலாளருக்கு கடிதம் மூலம் அதை கொடுத்து அனுப்பியிருந்தேன். அது குவாட் நாட்டை கேட்பது என்பது இன்றைக்கு ஆஸ்திரேலியா வாழ் தமிழர்களுக்கு அது கூட பல பலம். அந்த குவாட் அமைப்பு என்பது அது ஆஸ்திரேலியாவை அரசாங்கம் இதிலே தலையிடுமாறு கோருவது. இதே போல ஆஸ்திரேலிய அரசாங்கம் எங்களுக்கு ஈழத்தமிழ் மக்களுக்கு சர்வதேச நீதி கிடைப்பதற்காக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம், சர்வதேச நீதிக்கான நீதிமன்றம் ICJ, ICC போன்றவற்றுக்கு எடுத்துச் செல்வதற்கு உதவி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கலாம். இதில் இந்தியாவையும் சம்பந்தப்படும். ஆகவே இதையெல்லாம் நாங்கள் வலியுறுத்தக்கூடிய விதத்திலே கொண்டு செல்ல வேண்டும்.
இதே போல போர்த்துகீசர் என்றால் அவர்கள் அங்கே வந்து முதலில் சுதந்திரத்தை இல்லாமல் செய்த விடயத்திலே அதிலே அவர்கள் போர்த்துக்கல் நாட்டை இதிலே சம்பந்தப்படுவார்கள் நாங்கள் கேட்கலாம். அந்தந்த நாடுகளில் இருந்து கிறிஸ்தவ அமைப்புகள் இதை கூட கேட்கலாம். அதுக்கப்புறம் ஒல்லாந்து டச்சுக்காரர் அவர்களை வைத்துக்கொண்டு நீங்கள் அந்த நாட்டை வைத்து கேளுங்கள், நீங்களும் ICJக்கு ICCக்கு வர வேண்டும் என்று, உதவி செய்ய வேண்டும் என்று. ஆகவே எங்களை பொறுத்தளவிலே இவற்றையெல்லாம் செய்வதற்கு அவர்களுக்கு வேண்டுகோளை விடுத்து அழுத்தங்களை கொடுத்தால்தான் அது நடக்கும். நடக்காது என்று இருந்தால் நடக்காது என்பது போல தான் இருக்கும். வேண்டுகோள் அழுத்தங்களை நாங்கள் இவ்வாறு சர்வதேச ரீதியாக வைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்னொன்றை பார்ப்போமாக இருந்தால் இந்த பொது வாக்கெடுப்பு என்ற விடயத்திலே ஈழத்தமிழ் மக்கள் எல்லோரும் வாக்களிக்கக்கூடிய விதத்திலே, அது புலம்பெயர் தமிழர்களும் வாக்களிக்கக்கூடிய விதத்திலே இருந்தால் அந்த தீர்மானம் தான் உண்மையான ஒரு சுய நிர்ணய உரிமை, செல்ஃப் டிட்டர்மினேஷன் என்று சொல்வார்கள். அது அந்த மக்கள் தங்களுக்கு எது தேவை என்பதை, சுதந்திரமாக போக போகின்றோமா இலங்கைக்குள் வாழப்போகின்றோமா தீர்மானத்தை அவர்கள் எடுப்பதற்கான உரிமையை தான் உண்மையான சுய நிர்ணய உரிமை. இந்த அடிப்படையிலே இந்த சர்வதேச கோட்பாடுகள் நியமங்களை ஒட்டியதாக இந்த பிரகடனம், பொங்கு தமிழ் பிரகடனம் அமைவது என்பது மிகவும் வரவேற்கத்தக்கது, மகிழ்ச்சிக்குரியது. இது அமெரிக்க காங்கிரஸ் இன்றைக்கு எங்கள் இந்த பொது வாக்கெடுப்பு தீர்மானத்தை ஆதரித்திருக்கிறது. இதே போல மற்ற பல பல நாடுகளிலும் தீர்மானங்களை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அவை இதை நோக்கி நடைபெற்றுகின்ற இந்த பொங்கு தமிழ் பிரகடனம் ஆஸ்திரேலியாவினுடைய மெல்பர்ன் நகரிலே நடைபெறுகின்ற நவம்பர் மாதம் 9ஆம் தேதி நடைபெறுகின்ற இந்த பொங்கு தமிழ் பிரகடனத்திலே ஆயிரக்கணக்கிலே அலையலையாக அணிதிரள் ஈழத்தமிழினம் தங்களுடைய உணர்வு எழுச்சியை உலகுக்கு வெளிப்படுத்த வேண்டும். இதே போல ஏனைய நகரங்களிலும் உலகின் பல பகுதிகளிலும் ஈழத் தமிழகத்திலும் இது தொடர வேண்டும் என்று இந்த கடத்தை கேட்டு, இதற்கு அவர்களுக்கு அந்த நடத்துகின்ற குழு எந்த விதமான அரசியல் சார்பும் இல்லாமல் மக்களுடைய பிரதிகள், மக்களுடைய சில நடவடிக்கையாளர்கள் மாத்திரம் சேர்ந்து இதை செய்கின்ற காரணத்தால் இதுக்கு எந்த சாயம் பூச தேவையில்லை. ஆகவே அந்த வகையிலே இந்த பொங்கு தமிழ் பிரகடனத்தை நாங்கள் மிகவும் முன்னிறுத்தி அதை கொண்டு செல்ல வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொண்டு, இன்னொரு விடயம், இந்த பொங்குதமிழ் பிரகடனத்தின் மூலம் நாங்கள் எங்களுடைய ஒற்றை கோரிக்கையாக ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பு ஒன்றுதான் எங்களுடைய சுயநிர்ணய உரிமையை தீர்மானிக்கின்ற என்ற அந்த விடயத்தை மீள ஆழ அழுத்தம் திருத்தமாக தெரிவிப்பதற்காக கூட்டப்படுகின்ற இந்த மாநாடு வெற்றி பெற வேண்டும் என்று ஈழத்தமிழினத்தின் சார்பிலே நாங்கள் அவர்களை வாழ்த்துகின்றோம். ஆகவே இந்த பொங்குதமிழ் பிரகடன நிகழ்ச்சி நவம்பர் மாதம் 9ஆம் தேதி நடைபெறுகின்ற ஆஸ்திரேலியா நாட்டின் மெல்பர்ன் நகரில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சி வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். நன்றி.